வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? 2 நாள்ல 2 லட்சம் ஓட்டா வினோத்துக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் அவரோட ஓட்டிங்லாம் இருக்கு. தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா இது வந்து திவாகருக்கு வரல, கம்ருதீனுக்கு வரல, பார்வதிக்கு வரல, வியானாக்கு வரல, நம்ம சபரி கூட வரலையே, வினோத்துக்கு மட்டும் எப்படி அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு. கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இல்லை, ரெண்டாவது வாரம் மண்டே அந்த திவாகர் இவரும் வந்தாங்க இல்லையா உள்ள, அதாவது சூப்பர் லீடர்ஸ் ஹவுஸ் வந்தாங்க இல்லையா, அன்னைக்கு நீ மட்டும் கொரட்டை விட்ட மோனம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மிரட்டினாரு தெரியுமா? கொரட்டை விட்ட உடனே அவர் தட்டி எழுப்பி ஜோசியம் பார்த்துட்டு இருந்தார். 19 நிமிஷம் வீடியோ அது ஆக்சுவலா. அதை நான் இப்ப கூட இன்னைக்கு தான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப ஜோவியலா பேசியிருக்காரு. அதுதான் வந்து வினோதோட டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது வினோத்தும் திவாகரும் பண்ற லூட்டிகள்ல வந்து வினோத்தோட டாமினேஷன் அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவர் திவாகர் அவர்கள் வந்து நிறைய பொய் சொல்றாரு, திட்டுறாரு, முன்னாடி பேசுனா பேசலங்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்கள் வினோத்திட்ட இருக்கு, ஆனா ரொம்ப கம்மியா இருக்கு. அவர் வந்து ரொம்ப அழகா விளையாடுறாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ வினோத் அவர்கள் அண்ணா இறங்கி ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவரோட விளையாட்டு. ஸோ எனிவே சூப்பர் சூப்பர். நம்ம இதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றது. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த லைவ்ல நான் மட்டும்தான் பேச போறேன்னு நினைக்கிறேன், ஏன்னா வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம தெரிவிக்க விடுவோமா? இருங்க, அந்த ஓட்டிங் லிஸ்ட் எடுத்தேன். அது எவ்வளோ ஓட்டிங் லிஸ்ட் சூப்பராக. அதாவது வினோத் வந்து பார்வதிலாம் அடி அடின்னு அடிக்கிறாப்புல, செம்ம அடி அடிக்கிறாரு. அதுதான். ஆமா, ஆமா, இவருக்கு ஒரு பேர் என்ன, நம்ம ரியோவுக்கு வாழ்த்துக்கள். இப்பதான் உள்ள வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஓட்டிங்கை பார்த்துடலாம். Welcome Vicky, இந்த வாரம் welcome Lakshmanan and Vicky. ஓட்டிங்கை பார்த்துடலாமா? gana vinoth அவர்கள் 1,76,303 ஓட்டு வாங்கியிருக்காருங்க. ஸோ இன்னொரு 2-3 மணி நேரத்தில் 2 லட்சம் ஓட்டு வந்துடும். 2 நாள் 24 ஹவர்ஸ்ல 2 லட்சம் ஓட்டா அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட இருந்தது. கம்ருதீன் 71,000 ஓட்டு ரெண்டாவது இடம், அரோரா 69,104 ஓட்டு மூணாவது இடம். பார்வதி நான்காம் இடத்துக்கு தள்ளப்பட்டார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 68,239 ஓட்டு வாங்கியிருக்காங்க. கலையரசன் 63,830 ஓட்டு ஐந்தாவது இடம். So Kalaiyarasan confirmed out. Double eviction இருக்குமா நிறைய பேர் கேட்குறீங்க. டபுள் எவிக்ஷன் கிடையாது, கண்டிப்பாக சிங்கிள் எவிக்ஷன் தான். அது கலையரசன் தான் அப்படிங்கிறது ஆணி தரமா இருக்கு. அபிஷியல் ஓட்டிங்ல அவர் தான் கடைசியில இருக்காரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுல வந்து gana vinoth அவர்களோட ஓட்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய நன்னடத்தை அப்படிங்கிறத, நன்னடத்தை கேள்விகளை ஓப்பனா கேட்டு நேரா பேசிட்டு போய் எதுக்கு அப்படின்னு பார்வதி கிட்டே அடிச்சவர் தானே. பார்வதி கிட்ட இந்த சண்டை போடும்போது, ஏமா நான் இங்கதானம்மா நிக்கிறேன், என்கிட்ட நேரடியா பேசுமா, எதுக்குமா அந்த மாதிரி பண்ற அப்படின்ட்டு நேரடியா கேட்கிறாரு இல்லையா? அதெல்லாம் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் அந்த ஓட் பர்சன்டேஜ் ஸ்லைட்டா அது 36ன்னு நினைக்கிறேன், 34ல இருந்து ஏறி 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 இப்போ 39.29% கரண்ட் சுச்சுவேஷன்ல. ஸோ இதுதான் வந்து அவரோட பெரிய பிளஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ gana vinoth அவர்களுக்கு ஓட்டு ஏன் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு காரணம் அவருடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது தான். இப்போ கூட பாருங்க, 39.3 1,70,277 ஓட்டு, இன்னும் ஒரு 23,000 சம்திங் தான், 22,000 2,300 தான். ஸோ அது இன்னும் ஒரு மணித்துளி நாளை காலைல பார்க்கும்போது 2 லட்சம் ஓட்டை தாண்டிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். பட் கம்ருதீனுக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் பார்வதிக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா பார்வதிக்கு அந்த ஓட்டோட இது வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன் குறையுது, எது குறையுது அப்படின்னா அவங்க கண்டென்ட்டை மக்கள் ஏத்துக்கலன்னு அர்த்தம் இல்லையா? அப்படிதான் எடுத்துக்கணும் இல்லையா? ஏன்னா கலையரசருக்கு வந்து ஓட்டு இல்லை, அது வந்து அவர் கண்டென்ட்டே இல்லை. ஆனா கண்டென்ட் கொடுக்குற பார்வதி, ப்ரொமோக்கு ப்ரொமோ வந்துகிட்டே இருக்கிற பார்வதி, பார்வதி ஏன்பா ஓட்டு வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதுதான் வந்து ஒரு சிறப்பான ஒரு அம்சமா இருக்கு. ஏன்னா பார்வதியை விட்டா வேற வாலே கிடையாது கண்டென்ட் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இருக்கிற சோசியல் மீடியால. அப்ப பார்வதி ஏன்பா ஓட்டு வரலங்கிறது என்ன பதில் சொல்லுவீங்க? இல்லைங்க, அபிஷியல் ஓட்டுல அவங்க சூப்பரா இருக்காங்க, அபிஷியல் ஓட்டு 3வது இடத்துல இருக்காங்க, இதுல அரோரா 4வது இடத்துல இருக்காங்க அபிஷியல் ஓட்டிங்ல, கலையரசன் 5வது இடத்துல இருக்காரு. அது உண்மைதாங்க, அபிஷியல் ஓட்டிங்ல பார்வதி 3வது இடத்துல இருக்காங்க தான். அந்த 3வது இடம் கூட அது இல்லையே, 2வது இடத்துல எல்லாம் இருக்கணும், கானா வினோத்துக்கு அப்புறம் பார்வதியில இருக்கணும். ஏன் கம்ருதீன் வந்தாரு? ஸோ கம்ருதீன் சொன்னா திருந்திடுறாரு, பார்வதி சொன்னா கூட திருந்த மாட்டேங்கிறாங்க, திருத்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறதான் பெரிய சிக்கல். இவர் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, பார்வதி கிட்ட போய் சண்டை போடுறவங்க ஏன் கம்ருதீன் கிட்ட சண்டை போடுறாங்க, கம்ருதீன் யோசி அப்படின்னா பாருங்க. அதை சூப்பரா எடுத்துக்கிட்டாரு கம்ருதீன். ரொம்ப அடக்கமா, ரொம்ப அழகா, மெதுவா கொண்டு போறாரு. அவரோட இது மெத்தட் வந்து இப்ப இவங்க அரோரா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட தன்னை திருத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கறத வந்து ஏத்துக்கிறாங்க மக்கள். அதனாலதான் ஒரு 2வது இடத்துல இருக்கார், 3வது இடத்துல அரோரா, 4வது இடத்துல பார்வதி இருக்காங்க, 5வது இடத்துல கலையரசன் இருக்காரு. ஸோ இதோட பேட்டர்ன் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களை நல்ல வழி கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து பார்வதி சரியா பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமா பார்வதிக்கு வந்து ஒரு நல்ல வழி பிறக்கும். ஆனா பார்வதி வந்து திருந்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. பட் அது இருக்கதான் செய்யும், நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி இன்னும் நிறைய மாத்திக்கணும் அப்படிங்கிறது தான், அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பட் பார்க்கலாம், இது வந்து எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. பட் வினோத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா 2 லட்சம் ஓட்டை முதன்முறையாக நெருங்குற, அது 2 நாள் நெருங்குற ஒருத்தர், இன்னும் 2 நாள் இருக்கு, அப்போ 3 லட்சம் ஓட்டை தாண்டிடுவாரு. சனிக்கிழமை காலையில பாத்தீங்கன்னா 3 லட்சத்துக்கு 3.5 லட்சம் ஓட்டு இருப்பார் அப்போ. ஸோ அதிகபட்சமான ஓட்டுகளை பெறப்போகிற ஒரு வினோதா இன்னைக்கு உலகம் முழுக்க தமிழர்கள் வந்து வினோதை விரும்புகிறார்கள் அப்படிங்கிறது தான். ஒருவேளை அவர் டைட்டில் வின்னராகிறதுக்கு வாய்ப்பாக இந்த இது இருக்கலாம். இது தொடர்ந்து நடக்குமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவருக்கு ஒருவேளை இப்ப திவாகர் வராரு ஓட்டிங்ல, வியானா வராங்க, சபரி வராரு, பார்வதி வராங்க, கமருதீன் வராரு, வினோதும் அப்போ வராரு அப்படின்னா அப்போ அவர் நம்பர் 1ல இருந்தாலும் கண்டிப்பா அவர் தான் டைட்டில் வின்னர் நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அது ஓட்டு வித்தியாசம்ங்கிறது 1 லட்சத்துக்கு மேல போயிருக்கு. ஸோ ஒரு வின்னருக்கு வர்றதுக்கான ஓட்டு வித்தியாசம் தான் அவருக்கு வந்திருக்கு. அப்போ இவர் வின்னராக கன்வெர்ட் ஆவார் அப்படின்னா அவர் இன்னும் நிறைய நீண்ட தூரம் போக வேண்டியிருக்கு. அதுல சரியாக பயணிக்கும் பட்சத்துல கண்டிப்பா அவர் வந்து சூப்பரா பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு எனக்குமே. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னங்க ரியோ வருடா வருடம் மூவி ப்ரொமோஷன் வராரு. Congrats Rio after BB your graph upgraded. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா ரியோ கூட நான் பார்த்து பேசியிருக்கேன். பட் ஓகே, நல்லா இருந்தா சரி, அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும். இப்ப உள்ள கண்டஸ்டன்ஸ்ல டாப் 10 சொல்லுங்க. அப்ப அதான் சொல்லியாச்சுப்பா ஏற்கனவே. டாப் 10ல வந்து இப்போ வந்து வினோத் தான் நம்பர் 1ல இருக்காருங்க. வினோத் number 1, Viana number 2, Diwakar number 3, Sabari number 4, Parvathi number 1, Kamrudeen number 5, இவர் விஜே பார்வதி நம்பர் 6, நம்பர் 7 வந்து கனி, நம்பர் 8 வந்து பிரவீன்ராஜ், சுபிக்ஷா நம்பர் 9, அப்புறம் யாரு எஃப்ஜே நம்பர் 10. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சொல்லிட்டேன்னா number 1 Vinod, number 2 Viana, number 3 Diwakar, number 4 Sabari, number 5 Kamrudeen, number 6 வந்து பார்வதி, நம்பர் 7 கனித்திரு, நம்பர் 8 வந்து பிரவீன்ராஜ், சுபிக்ஷா 8, 9 வந்து விஎஃப்ஜே, 10 வந்து விக்கல் விக்ரம். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே யாரையும் அங்கே உள்ள சேர்க்க முடியாது, இடம் இல்லை. ஓகேங்களா, அவ்வளோதான் மேட்ரு. அப்புறம் congrats Jacqueline, new opportunity interview BB contestant, you give best to entertaining. கண்டிப்பாக கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. நல்ல பொண்ணு. அதாவது சுச்சுவேஷன் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணுங்க. நம்ம பிபிக்கு போட உடனே ஒன்லி சினிமா தான் அப்படிலாம் முடிவெடுக்காம பண்றது வந்து பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். வாழ்த்துக்கள் ஜாக்வலின் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சார் பிசிக்கல் கனி சூப்பரா ப்ளே பண்றாங்க. ஆமாம், அவங்க இப்போ அவங்க நல்லா விளையாடுவாங்க, நல்லா விளையாடுவாங்க, அது தெரிஞ்ச விஷயம் தானே. ரூகேஷ் ஜாக் இன்டர்வியூ பார்த்தீங்களா, எப்படி இருக்கு? ஃபுல் என்டர்டைனிங்கா இருந்துச்சா? இல்லை, ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. பட் இன்னும் நல்லா பண்ணணும். நிறைய நிறைய நான் எதிர்பார்க்குறேன் ஜாக்லின்ட்டு. கண்டிப்பா இப்படி இருந்தால் சூப்பர் தான். ஸோ ஓட்டிங்ல இது வரைக்கும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது வினோதோட ஓட்டு. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்றாரு அவரு. இப்ப ஒரு ஓட்டு, இப்ப ரெண்டு பேருக்குள்ள தப்புன்னா, பார்வதி பண்ணாலும் தப்பு, கமருதீன் பண்ணாலும் தப்பு. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ். கமருதீன் அதான் சொல்றேன், இல்லைங்க நான் வெளிப்பட பேசிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது தப்பா இருந்தா கூட பரவாயில்ல, என்ன ஏதாவது தப்பா நினைச்சா கூட பரவாயில்ல அப்படிங்கிறாரு. ஸோ அதுதான் அவருக்கு வந்து பெரிய பிளஸ் நினைக்கிறேன். பார்வதி பண்ணாலும் தப்பு, கனி பண்ணாலும் தப்பு, சபரி பண்ணாலும் தப்புங்கிறாரு இல்லையா? அது வந்து அவருக்கு ஒரு பெரிய சூப்பர் பவரா இருக்கோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு தெரியல, பட் எனக்கு அப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். The season physical task சூப்பரா பிளே பண்றாங்க. ஆமாங்க, நம்ம எதிர்பார்த்து அடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க. இப்ப கூட இவங்க ரம்யாக்கெல்லாம் இந்த இடத்துல அடி, பட் இருந்தாலும் சமாளிச்சு விளையாடுறாங்கல்ல, அதுதான் அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தான். ரியோ உள்ள வந்துட்டார், உள்ள வந்து வீட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. எப்படி நமக்கு எபிசோட்ல காட்ட போறாங்கன்னு தான் நான் லைவுக்கு வந்துட்டேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இவரு சபரி, வியானா, திவாகர், கமருதீனை விட வினோத் ஒரு ஸ்டெப் மேல இருக்காரு. ஒரு ஸ்டெப் இல்ல, பல ஸ்டெப் அஹெட்ல இருக்காரு. அதை தாண்டி இவங்க எல்லாம் மேலே ஏறி வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒருவேளை வைல்ட் கார்டில் வர்றவங்களை யாராவது அவரை பீட் பண்ணுவாங்களா? பிரிஜன் வராரு, அமித் பார்கவ் வராரு, திவ்யா கணேஷ் வராங்க, இந்த பக்கம் சாண்ட்ரா வராங்க. இன்னும் 2 பேர் வந்து டெக்னிக்கலா இன்னும் சொல்லலை அவங்க. அது தங்கதுரை அண்ட் ஸ்ரீலங்கன் பாய் ஒருத்தன் நினைக்கிறேன். இல்லைன்னா விஜய் சோபனா அண்ட் சிபி சூரியன். இந்த 2 பேர், இந்த 2 ஆப்ஷன்ல எதுங்கிறது வந்து நமக்கு சண்டே தான் தெரியும் நினைக்கிறேன். யாரையும் போடலை அவங்க, பார்ப்போம்.
எஸ் Rukesh bro, Jacqueline Navaratri நாயகிகள் show host பண்ணி இருக்காங்க, பண்ணிட்டாங்க, போய் பாருங்க, ஜியோ ஹாட்ஸ்டார்ல இருக்கா. Okay okay. Diwakar Kani and FJ பத்தி பேசுறது தப்பு. ஆமா, திவாகர் கனி அண்ட் எஃப்ஜே பத்தி பேசுறது தம்பி அக்காங்கிற உறவுல அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது அதை தப்பா பேசுனா வன்மையா கண்டிக்கிறேன் நான். யாரா இருந்தாலும் சரிங்க, யாரா இருந்தாலும் சரி, அது தவறு அப்படிங்கறத நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், ஸோ எபிசோட் ஆரம்பிக்கும் போது மீண்டும் நம்ம இரவு பேசலாம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.